டெல்லியில் மோடிக்கு எதிராக இந்திய விவசாயிகளை ஒருங்கிணைத்து போராட்டம். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் அய்யாகண்ணு திருச்சியில் பேட்டி. தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில பொதுக்குழு கூட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் அய்யாகண்ணு தலைமையில் அண்ணாமலை நகரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. விவசாய விளைபொருட்களுக்கு லாபகரமான விலை வழங்க வேண்டும், விவசாயிகள் வாங்கிய அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும், அறுபது வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், மேகதாதுவில் காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு அணை கட்ட அனுமதிக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அய்யாகண்ணு, டெல்லியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடும் விவசாயிகள் மீது கண்ணீர் வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்தும் தமிழகத்திலிருந்து இரண்டாயிரம் விவசாயிகள் டெல்லி சென்று கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இந்தியா முழுவதும் விவசாயிகளை ஒன்று திரட்டி மோடிக்கு எதிராக வாக்களிக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். காவிரியில் மேகதாது அணை கட்டக்கூடாது, கோதாவரி காவிரி இணைத்து தமிழக விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என கூறி போராட உள்ளோம் என தெரிவித்தார்.
மத்திய அரசு போராட்டத்தின் போது கொடுத்த உறுதிமொழியை நிறைவேற்று என்று டெல்லியிலே விவசாயிகள் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயிகளை கண்ணீர் புகை குண்டை வீச்சு கொல்றாங்க மத்திய அரசு. இதை கண்டித்து, ஆனால் கொடுத்த வாக்குறுதியை இரண்டு மடங்கு லாபகரமான விலையவோ இல்லை எம் எஸ் ராம சாமிநாதன் சொன்ன மாதிரி விலை உயர்வோ தர மறுக்கிறார்கள், கடன் தள்ளுபடி செய்ய மறுக்கிறார்கள், தனிநபர் இன்சூரன்ஸ் தர மறுக்கிறார்கள். எல்லாத்துக்கும் வாரி வாரி வழங்கும் மத்திய மாநில அரசு விவசாயிக்கு கிள்ளிக்கு கூட மாட்டேங்குது. இதை கண்டித்து நடக்கின்ற போராட்டத்திற்கு கண்ணீர் புகை கொண்டு விவசாயத்தை செத்து போயிட்டான். அதற்காக தமிழகத்திலிருந்தும் நாங்கள் ரெண்டாயிரம் விவசாயி டெல்லிக்கு போகிறோம். அங்கே எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்கும் வரை, அது ஒரு வருஷமானாலும் சரி ரெண்டு வருஷமானாலும் சரி அங்கே இருக்க போகிறோம். அது இல்லாமல் இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயத்தையும் டெல்லி விவசாயிகளை டெல்லியிலே அழைத்து மத்திய அரசு மோடி அரசு எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்கவில்லை என்றால் இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயத்தையும் மோடிக்கு எதிர்ப்பாக ஓட்டளியுங்கள் என்பதற்காக டெல்லிக்கு செல்ல இருக்கின்றோம். அதற்கு சென்னை ஹைகோர்ட்டில் உத்தரவு வாங்கியிருக்கோம். அதே போல் டெல்லியிலையும் ஹைகோர்ட்டில் போட்டிருக்கோம்ப்பா, உத்தரவு வாங்கி கொண்டு டெல்லியிலே போராட இருக்கின்றோம். அதே போல் காவிரி காவிரியிலே மேகதாது அணையை கட்டக்கூடாது, கோதாவரி காவிரியை இணைத்து தமிழக விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் போராட இருக்கின்றோம்.